It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் இருந்த சாச்சனா நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். சாச்சனாவோட சிஸ்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா சாதனா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பிட்டுருக்காங்க. ஸோ அப்படி அவங்க என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரளி அண்ட் சாச்சனா இவங்க ரெண்டு, சாரி சாதனா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து போன வருஷம் வந்து நடந்தது. ஸோ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வீட்டில் அந்த லவ்வை சொல்லும் போது வீட்டில் வந்து ஏற்றுக்கல. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருமே வந்து தனியாக கல்யாணம் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து அவங்க வீட்லேயும் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு மேரேஜ், ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வச்சாங்க. 2024 ஜூலையில் சம்திங் வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து நடந்தது. அவங்களோட யூடியூப் சேனல்லையும் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சோஷியல் மீடியாலையும் வந்து சாச்சனா அண்ட் சாதனா இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீடியோஸ், மேரேஜ் வீடியோஸ் அண்ட் இவங்க கப்புலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரீல்ஸ் வந்து போடுவாங்க. இது எல்லாமே வந்து பயங்கரமாக வந்து வைரல் ஆச்சு. அதே மாதிரி அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பார்ட் கிட்ட வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து சாதனா அவங்களுடைய ப்ரொஃபைலில் வந்து கம்ப்ளீட்டாக ரெண்டு பேரும் இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நேற்று ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அஃபிஷியலாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய நல்லா யோசிச்சதுக்கப்புறம் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வந்து நானும் முரளியும் வந்து எங்களோட மேரேஜ் லைஃப்பை வந்து இத்துடன் வந்து முடிச்சுக்கலான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு டிசிஷன் வந்து ஈஸியாக வந்து நாங்கள் எடுக்கலை. ஸோ நாங்கள் வந்து எங்கள் ரெண்டு பேரும் அவங்கவுங்களோட பாத்தை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி நாங்கள் ஒவ்வொருத்தரும் ரெண்டு பேரும் ரெஸ்பெக்ட் பண்ணி இப்போ எங்களோட கமிட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாகவும் ஒரு கிளாரிட்டியோடும் இந்த ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஒரு தருணத்தில் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சாதனா அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வயசு 22 தான் ஆகுது. ஸோ இப்போவே வந்து டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு நியூஸ் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு ஷாக்கை வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பட் இந்த ஒரு நியூஸ் செம்ம வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.